அப்பா என்ன குளிரு குளிருது சாமி. இந்த குளிர ஊர் பக்கம் தான் இந்த காணும்டா தாங்கியுமே. இங்க
அது மழை பெஞ்சதுக்கு நம்மளுக்கு அந்த குளிர் காட்டுது.
இல்ல இல்ல இங்க குளிதாண்டா ப்ரோ, அப்படியே ஃபுல்லா எனி டைம் குளிதாண்டா. கோயில் இருக்கு இது. இங்க வந்து முத்து மாரியம்மன் கோயில். இங்க டீ ஃபேக்டரி வந்துடும். நமக்கு எப்படியோ கடவுளேண்டு மழை பெய்யாம இருந்தா போதும். அப்படியே இங்க இருந்து பதுல பதுல டு Batticaloa சப்ஜெக்ட் முடிஞ்சு. ஆனா இது என்ன பூ மரம்னு தெரியல. இவரத்த ஒரு பூ பூத்து இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். யாரும் தெரிஞ்சா? ஓ இங்க ஏரியா மட்டும் தானே பூத்துருக்கு. அது என்னன்னு தெரிஞ்சா கண்டிருக்கியா? Nuwaraliya, அதாவது Nuwaraliya நமக்கு இன்னும் முப்பத்தி நாலு கிலோமீட்டர் இருக்கு. அதால போகணுமா? இங்க இருங்க, அதை எடுத்து காட்டு போற. அந்த இருக்கு தான் tea factory.
போன் அடிக்காம
Tea factory okay.
Hello friends, வணக்கம் அண்ட் welcome back to நம்ம சேனல். நம்ம சேனல் புதுசு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க வீடியோ பண்ணாங்க பார்த்தீங்கன்னா இப்போ Nuwaraliya வீடியோ எடுத்துருந்தாங்க. இப்போ Nuwaraliya வீடியோ வந்து அப்டேட் பண்ணல. ஏன்னாண்டா தேத்தாத்தீவு மாங்காடு இப்படி வீடியோவில் எடுத்து விட்ருக்கோம்.
இன்னொரு சம்பவம் தெரியுமா? அவன் இங்க பார்த்த காலத்துல போன பார்த்தாங்க.
இங்கே நம்மளோட ஆனந்தகர மெக்கானிக் தானே, அவர் கராஜ் மெக்கானிக் தானே. அவர் இப்போ எல்லாத்தையும் பைக் கொஞ்சம் சின்ன பிரச்சனை உண்டு, கலெக்டர் விட்டுருக்கோம். Nuwaraliya போயிட்டு வந்து செய்ய வேண்டிய வேலை இன்னும் செய்யலை. இல்லை இந்த சொக்கட்டு பார்த்தீங்கன்னா அமருது இல்லை. நம்மளாக தான் நம்மளோட ஆனந்தகனை கூடி வந்து இப்போ செஞ்சுட்டு இருக்கோம். நிறைய பேர் அப்டேட் கார்டு கொடுத்தீங்க. Nuwaraliya வீடியோ அங்கே வரல, எவ்வளோ அமௌண்ட் முடிஞ்சது அதை பற்றி இன்னும் ரெண்டு மூணு வீடியோ கிடக்கு, அதை அப்படியே அப்டேட் பண்ணுறேன்.
ரெண்டு மூணு இன்னும் இருக்காதுல.
ஓ அதில் இன்னும் ரெண்டு மூணு வீடியோ இருக்குது, நான் அப்டேட் பண்ணுறேன். நம்ம சேனல் போச்சு, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ பாருங்க. வாங்க வீடியோ போகலாம்.
ஓண்டோ
என்ன ஞாபகம் இருக்காவா?
இந்த மலை கிட்ட போகணும். அங்க சொன்னோம், எங்க சொன்னோமா, இதுல வச்சு கண்டிப்பா சொன்னோம்.
மலை வர மலை எடுத்து மலை. அப்பா என்ன குளிரு குளிருது சாமி. இந்த குளிர ஊர் பக்கம் தான் இந்த காணும்டா தாங்கியுமே. இங்க
அது மழை பெஞ்சதுக்கு நம்மளுக்கு அந்த குளிர் காட்டுது.
இல்ல இல்ல இங்க குளிதாண்டா ப்ரோ, அப்படி ஃபுல்லா எனி டைம் குளிதாண்டா. பார்க்கலையே ஜக்கெட் அடிச்சு திரு எல்லாரும். வெளிநாட்டு வழியா தானே ஜக்கெட் அடிச்சு கண்டிருப்ப. இங்க வாங்க, இப்ப எல்லாரும் ஜக்கெட் அடிச்சுப்பாங்க. ஐயோ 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 ஐயோ, இப்படிதான் சீன் நடந்து, இப்படிதான் ஓட்டைக்கு போன அதுக்குள்ள சீன் நடந்து. அது கோடு வேற அழிச்சு போய் கிடக்குடா அவரு. இங்கே தேயிலை தோட்டத்தை பாத்தீங்களா எப்படி இருக்குண்டு? ஆசைப்பட்ட நாங்க தான் கொஞ்சம் ஏறி கீறி வீடியோலாம் எடுக்கலாண்டு. இன்றைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் இன்றைக்கு இல்லை ஃப்ரெண்ட்ஸ். என்னடா மனம் உடைஞ்சு போய்விட்டேன். மனதை உடைத்து விட்டார்கள் காவல் அதிகாரிகள். காவல் அதிகாரிகளை நான் என்ன பண்றதுன்றே தெரியல. இங்க பாத்தீங்கன்னா நிறைய வந்து பாத்தீங்கன்னா கோயில் இருக்கு. இங்க வந்து முத்து மாரியம்மன் கோயில்.
இங்கெல்லாம் தமிழ் தமிழ் மொழி பேசும் மக்கள் பார்த்தீங்கன்னா கூடுதலாகவே இங்கே இருக்காங்க. அவங்கள்ட்ட கேட்டுதான் இப்போ நான். ஆனால் இங்கே இருக்கிற சில பேருக்கு சிங்களம் தெரியல ஃப்ரெண்ட்ஸ். நான் சிங்களத்தால் கேட்டேன், இங்கே ஒரு அண்ணா சிங்களம் தெரியல, அவர் என்ன காய்ச்சிட்டு இருந்தாரு, தமிழ் அப்புறம் சொன்னார். நான் நினைச்சேன் அவர் சிங்களம், அவர் நினைச்சார் நான் சிங்களம் உண்டு. இதுதான் செம்ம காமெடி. அது பிறகு கேட்டு கேட்டு ஏதோ ஓகே தான் சப்ஜெக்ட் தெரிஞ்சிச்சு. ப்ரோ குளிர் எப்படி இருக்குப்பா?
நான் இதோட குளிர கத்தால பார்த்துட்டேன்.
ஆ என்னது
கத்தால எதோட குளிர பார்த்துட்டேன்.
கத்தார்ல என்ன ஜெர்மன்காராகிற வெள்ளைக்காராகிற நாடு இருக்கு தானே, அது வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் கூலிங் நாடு, வெள்ளைக்காராகிற நாடு.
ஆ ஆட்டோ வந்து ஜாக்கெட் ஜாக்கெட் போட்டு தெரிஞ்சவனா
ஜக்கெட்டு காணாது இன்னொரு ஜக்கெட் போட்டு கேட்டு தெரிஞ்சவனுக்கு நுவரெலியாக்குள்ள அப்படி குளிர் குளிரும். நிக்க ஏலா ப்ரோ, நிக்க ஏலா. எங்க நம்மட தீம சங்கத்தை காணல?
இல்லை இதுல போய் பைக் சொன்னேன்.
ஆ
இந்த காலை வெட்டாதடா ஓடுங்கடா நீங்க.
எப்ப
அப்போ அங்கே இடையில வச்சு
ஆ ஜுதன்ற வண்டி தான் போகுது, ட்ரக் ஃபுல்லா இந்த டீ ஃபேக்ட்ரியே தான்டா ப்ரோ அதுக்கு கூடுதலா. இன்னும் அறுநூறு மீட்டர்ல ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா அது டீ ஃபேக்ட்ரி வந்துடும். நமக்கு எப்படியோ கடவுளேண்டு மழை பெய்யாம இருந்தா போதும், அப்படியே இங்கிருந்து பதுல பதுல டு Batticaloa சப்ஜெக்ட் முடிஞ்சு. ஆனா இது என்ன பூ மரம்னு தெரியல, இவரத்த ஒரு பூ பூத்து இருக்கு ஃப்ரெண்ட்ஸ், யாரும் தெரிஞ்சாங்க?
ஓ இங்கே மட்டும் இல்லை ஃபுல்லாக போட்டு பார்த்தோம்.
ஓ இங்கே ஏரியா மட்டும் தானே பூத்துருக்கு, அது என்னன்னு தெரிஞ்சா கண்டிருக்கியா?
இல்லை நம்ம இடத்துல நிற்கிறது நான் கண்டிக்க ஊரில்
Nuwaraliya, அதாவது Nuwaraliya நமக்கு இன்னும் முப்பத்தி நாலு கிலோமீட்டர் இருக்கு.
மொத்த மயிலே
அந்த முப்பத்தி நாலு கிலோமீட்டர் வாரத்துக்குள்ள இங்க பாருங்க எப்படி இருக்கு இந்த வியூ. ஆ சூப்பர். எனக்கு எப்படியாச்சு லிட்டில் லண்டன் அந்த ஏரியாக்குள்ள போகணும், உனக்கு கொண்டு போய் காட்டணும் அந்த குளிர் ஏரியாக்குள்ள. போகலாமா தெரியல, பார்ப்போம். போறோம் எப்படியாச்சு. இந்தா இங்கே மாமா வண்டியை போட்டு நிக்காங்க, எங்கேயோ பட்டறை ஆயிட்டாங்க போல, இங்க ஒளிஞ்சு நிக்காங்களோ. அதாவது அந்த சொல்லுவாங்களே இவ்வளவு தெரியுமா, முதலைக்கு தண்ணில பிளன்ற மாதிரி நமக்கு முதலைக்கு தண்ணில பிளன்ற மாதிரி Mattakalappu ல நம்மளோட பவர் பவர் வேலை செய்யும். இங்க நம்மளோட பவர் இல்ல, ஒரு இது ஒன்றும் வேலை செய்தில்லடா. ஆ டீ ஃபேக்டரிக்கு போறேன்டா, இதால போகணுமா? இங்க இருங்க, எடுத்து காட்டு போறேன். அந்த தான் tea factory.
டேய் கோன் அடிக்க வாங்குறாங்க.
Tea factory okay. நீ அந்த பனிமூடங்கள்லாம் பார்க்கணும்னு சொன்னியே, அந்த தெரியுது பாரு, வெள்ளை வெள்ளையா தெரியுதா?
கையால பிடிக்கலான்னு பார்த்தனா போலீஸ் வெளியே போட்டு ஃபைன் பேப்பர் தந்துட்டான் கையில விட்டு.
இரண்டாயிரத்தி இருநூறு ரூபா ப்ரோ. அந்த வியூ எடு ப்ரோ, இன்னும் வடியாது ப்ரோ இருக்கு. சூப்பர்ரா, வேற லெவல். அங்க பாரு, காசா பணமா நம்ம ரசிப்போம்டா ப்ரோ. யாரு பார்க்காதையும் பரவாயில்ல, மறுபடியும் மறுபடியும் ரசிப்போம். நம்ம எடுக்கிற வீடியோ நம்ம கூட ரசிப்போம்.
அதே வந்ததோட எல்லாத்தையும் முடிச்சு போகணும்.
எடுக்கிறதெல்லாம் எடுத்து முடிச்சுக்கிறதெல்லாம் முடிச்சுட்டு போய்க்கிட்டே இருக்கணும். ரெண்டே இருக்கக்கூடாதுக்கெல்லாம். ஐயோ ஐயோ ராசாத்தி குளிருப்பா. ஆ குளிரு குளிருது. உனக்கு குளிர் இல்லையா?
காட்டல, பெருசா காட்டல,
ஆ குளிருதா குளிர் இல்லையா?
லைட்டா தான் காட்டுறேன், பெருசா காட்டல.
ஆ இப்போ ஏன்டா நம்
அது என்ன நம்ம போனை பிடிச்சிக்கிறதா கையில அடிக்குது, அந்த குழி தான் காட்டும்.
அதான் இப்போ பைக் நான் தானே ஒரு மின்னுக்கு தானே ஒட்டி வர, அதான் உனக்கு காட்டாது. இப்போ ஓடி வர எனக்கு தான் காட்டும்.
அருவி
அருவி கொட்டுதுடா, அங்க பாடுறா. குளிப்ப மாட்டா அதுல.
அப்படியே போவான். உங்களை போயிட்டு போனோன்னு சொல்லி போட்டோம்.
எங்க இருந்து தண்ணி அந்த எடுத்து அது கால் எடுத்தியா?
அது இருக்காது.
அந்த பின்னுக்கு எடுத்து காட்டுக்கலாமே.
வீட்டுக்கு இருக்க மட்டும் தான் இருக்க போகுது.
நம்மளோட காலையும் நான் ஓடி
வருது.
இப்பதான் ரெண்டாயிரத்தி இருநூறு ஃபைன் அடிச்சுதான் இல்லை இழுத்துட்டு போவோம் நானும். இவனை ரெண்டு பேரையும் முந்தினா நான் நிம்மதி ஆட்டோ அந்த பைக்கை போகலாம் போல.
ரெண்டு பேரும் நான் வீடியோ எடுக்க முடியும்.
ஆ போ, இந்த ஒருத்தனை போட்டாச்சு இப்போதைக்கு,
ஆ
ஒரு ஆளை போட்டாச்சு. இன்னும் இவர் தான் இருக்கார், அடுத்த ஆளை போட்டாரு. என்ன சேல்ஸா? ஃபோர் சேல் வாகனம் இதெல்லாம் பார்ட்ஸ் எல்லாம் விற்கானுன்றாப்பா கலட்டி. என்ன அதுக்குள்ள இருட்டுற மாதிரி தெரியுது.
லைட்டா
Nuwaraliya வுக்கு போறதுக்குள்ள இருட்டிடுமோ?
அதுதான் நடக்க போகுது. அப்ப பதில
பதிலை எப்படியும் பதிலைக்கு தான் போகணும் நம்ம. அதால தான் Mattakalappu போகலாம்.
ட்ரக் எடுத்து கூட்டுறான்.
ஜாய் இவன் இதால போறத பார்த்து நானும் போக பார்த்தேன் இதால. என்ன குளிரு
ஒரு மனுஷன் தான் வீடியோ, ஒரு மனுஷன் வீடியோ போடுறத பாத்துக்கோ. இது ஒரு மனுஷன் தான் வீடியோ வரப்போகுது. இப்ப இந்த வீடியோ ஒரு மனுஷன் தான் வரப்போகுது.
என்னண்டே இப்பதான் நினைக்கிறேன். ஏகப்பட்ட வீடியோ ஒரு மணி நேரம் போட்டு இல்லை, இப்போ எப்படி போடுவோம்.
Part two part three part five வரைக்கும் வரும், பாத்துக்கோங்க.
ஓ ஃபுல்லாக பார்த்து கொண்டே இருக்க, எங்கெங்க நிப்பாட்ட வந்து தெரியல. ஏண்டா சரியான சம்பவம் நடந்துட்டு இதுக்குள்ள. ரோட்டெல்லாம் சட்டப்படி இருக்கு.
வெட்டணும் தானே என்ன ஒரு ரோடு தான் போகுது.
சரி எங்கடா ஒரு குகை இருக்குல்ல,
குகடா அப்படியே ஒன்று விட்டா அங்க போகணும் பைக், அங்க போகணும் பைக் விட்டா.
எங்கடா போகுதுலா? என்ன ஒரு கல் சப்போர்ட் இல்ல நடுவில் தொங்கிட்டு கிடக்குது பார்த்தனியா? எங்கடா நம்மளோட பிள்ளையில காணல இங்க. எங்க எங்கடா எங்க உங்க ரோட்டடா இதெல்லாம்? நான் நாங்க ஓடன உடனே ஃபைன், நீங்க மட்டும் பூரலாம் அதுக்குள்ள வடிவா.
நாங்க மட்டும் ஓண்டா என்ன இங்க பையன் அடிக்கிறேன்.
ஹெல் போர்ட் வேஸ்ட். தமிழில் ஒரு பலகை கூட காணவில்லை.
தேயிலை தோட்டத்துக்குள்ள இது இருக்குன்றாவு என்னென்னமா அட்டை
என்னது என்னது?
தேயிலை தோட்டத்துக்குள்ள மழை பெஞ்ச அதுக்கு அட்டை நிற்கும்.
ஓ தெரியாது நமக்கு. உங்களுக்கு தான் தெரியும் இதை பத்தி.
எனக்கு என்னடா தெரியும்?
நீங்க இதுல இதுல உங்களுக்கு முன்னனுபவம் பின்னனுபவம் ஏதாச்சும் இருக்கலாம்.
இன்றைக்கு தானே வாரம் சால பக்கம்
இல்ல உங்களுக்கு அனுபவ உங்க உங்களுக்கு அனுபவப்பட்ட யாராச்சும் இங்கே இருக்கலாம்.
என்ன சொல்லி போடுறேன். இல்ல வீடியோ கட் பண்ணி விட பார்த்தாங்க நான் அதுக்கு.
நீங்க எப்படி இருந்தாலும் சரி, ரெண்டு ஒன்று தான்
அது என்ன காஞ்சி விரிக்கிறது?
கேட்டு வாங்க. இது என்ன குளிர் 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 குளிர். Nuwaraliya வாரத்துக்கு முதல்ல இப்படி குளிர்னா Nuwaraliya வந்தா எப்படி குளிரும்? என்ன ரோட்டு
அழுப்படிக்குது பின்னால நீ கத்தி ஒரு பண்ண.
எப்படி இருக்கு ரோட்டு? சும்மா பூந்து விளையாடுது இல்லை வடிவா.
கொஞ்சம் மழை பெய்யா இருந்தா நாமளே அடிப்பேன் இந்த ரோட்ல.
ஆனா டயரை சும்மா அங்க அங்க இங்க தூக்கி வச்சு வருதுடா ப்ரோ, வேற லெவல்ல.
அது சொக்கர் தொப்ப அமர்வு இல்லை.
சொக்கட்டாம இல்லை, இந்த பைக்கை ஓடனா தெரியும். எங்க இழுத்து கொண்டு போட்டுருவானுகள்.
அது பே என்னடா அது எங்க அவருக்கு வாரேன்
இங்க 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 எங்கடா வாரானுகள் இவனுங்கெல்லாம்? இழுத்து வரானுங்கள்டா, நம்மளை போக்காட்டுறதுக்குண்டே வரானுகள். ம் கொஞ்ச நாள் சரி இருக்கண்டா ஆசைப்படுறேன்டா, பேசா போங்கடா. அங்கே எங்கேயாச்சும். இங்க ஒரு பெரிய பெண்டு வருதுடாப்பா. இங்கெல்லாம் ஒரு வலை வாங்கினா ப்ரோ லேஸ், எல்லாத்துக்கும் லேஸ்.
என்னதுக்கு
வெக்க இல்லடா, நல்ல கூழ்மையா குளி குளிர்ந்து இருக்கு பாத்தியா?
மாரியால நம்மள பக்கம் வெயில் காலம் இந்த பக்கம்
உண்டாவா இங்கே வா, பச்சை பசன்னு தேயிலை தோட்டங்கள்.
மூணு மாசம் Mattakalappu ல ஒன்பது மாதம் இஞ்சது.
உண்டாவா இங்கே தோட்டங்கள், இங்கால ரோஜா தோட்டங்கள்.
நான் சுத்தி சுத்தி போறேன் வரும் வரும் அதுக்கு அங்க போகுது.
எங்க போகுது? ஏதோ ஒன்று டிஸ்பியூட்டா வாராண்டா யாரோ ஒருத்தன்.
எவனோ ஒருத்தன் இழுத்து வரான் எனக்கு இதெல்லாம்
இந்த இந்த இவன் தான் வாரா ஸ்பீடா. நான் சொன்னேன்
வீடியோ எடுக்காம
இந்த பஸ்ஸுக்காரனுங்களை தொல்லை,
கத்தி மனத்து போகுதுடா.
காலைல பிரேக்கில் வச்சு எடுத்து இழுத்து வெட்டுறான்டா. வெட்டு சின்ன சின்ன வெட்டுல அவன் பார்த்தா மழை வாரத்துல போயிருந்து இழுத்து போற போக்குட்டாரு.
அவனுக்கு மழை வந்தாங்க நான் வராட்டி நான் வந்து நிற்கிறோம்.
அவன் அப்படி நினைக்கான் இல்லையே, நம்ம நம்ம நம்மளை நினைச்சு போறான் இல்லையே அவனுகள். ஆண்டவா ஃப்ரெண்ட்ஸ், இந்த அனுபவங்கள்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
சரி இவரா என்ன இது பார்த்து என்ன பண்ண
ம் போப்பா மாதிரி ஆட்டோக்குள்ள இப்போ இப்போ நம்ம இப்போ நம்ம கூட்டிகிட்டு வந்து இப்போ ரெண்டாயிரத்தி இருநூறு நான் கொடுத்தேன், நாலாயிரத்தி இருநூறு அவன் கொடுக்குறேன்.
அல்ல டிரைவர் தானடா. நாலாயிரத்தி பைக் அடி நாலாங்கடல கொடுத்துட்டு போறேன். எல்லாம் வரும்
என்ன இப்போ ஓன எண்பது ரூபாய் சொல்லுவாய் நான் இப்போ. ஃப்ரெண்ட்ஸ் அப்படியே ஃபுல்லாக டீ ஃபேக்ட்ரி தான் என்ஜாய் பண்ணிட்டு வாங்க. அடுத்த டீ ஃபேக்ட்ரி வந்து பார்த்தீங்கன்னா பத்தொன்பது கிலோமீட்டரில் இருக்கான். அவங்களுக்கு அவங்களுக்கு
அனுப்பிட்டு கத்தி வராது.
குளிரலி விட்டுறாரு, குளிரலி விட்டுறாருறாப்பா. இங்கே வாட்டர் ஃபாலால தண்ணி வருது பார்த்தனியா? அந்த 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 மேலே நேரம் அந்த மலைக்கு மேலே வருது பாரா, வா காட்டுறேன். சும்மா வேற லெவலில் வருது. வரோம் வரும் காட்டுறேன் வா. சும்மா சட்டப்படி தண்ணி வருது ப்ரோ. இங்கேன்னு தெரியுமா தெரியலடா. அடுத்த ரவுண்டு வருவோம். நிறைய நீர்வீழ்ச்சிகள் பார்த்தீங்கன்னா இங்கே அப்போ கூடுதலாக இருக்கு ஃப்ரெண்ட்ஸ், கூடுதலாக
அப்ப இந்த இதைத்தான் அங்க வச்சு சொன்னேன், இதை போகணும் போக்குல போகண்டா போகணாண்டு.
இங்கே நிறைய இருக்குடா. இது மட்டும் இல்லை, உள்ள போகணுடாப்பா.
எனக்கு இந்த மாதிரி அங்க வச்சு கண்ட படம் மாதிரி தெரியுது.
இங்கே வச்சுக்கணும் நீங்க சும்மா உருட்டக்கூடாது நண்பா, வாயில வரலாம் அடிச்சு விடக்கூடாது ஃப்ளோவில். இவனே இங்கே பாரு, எங்க இருந்து அந்த வீடு கட்டினான்.
வாயில வாரத்தை அடிக்கலாம்.
அங்க அங்க அதுல நீர்வீழ்ச்சி தண்ணி விடுது பாத்தியா?
அங்க வச்சு கிடப்பான்.
ஒன்று ஒழுகுது சரியா, இதுக்குள்ள ஒன்று வரும் பாரு காட்டுறான். இந்த பெண்டுகள் தான் கடும் பொறுப்பான பெண்டுகளா இருக்கு. போட்டு எடுத்து வாரம் ஃபர்ஸ்ட். மலையை கொட்டாஞ்சு ரோட்டு போட்டுருக்காங்க. இங்கே இங்க இங்க அருவி கொட்டுது பாத்தியா?
இந்த இத்த ஓட்டுது பாரு.
இங்க இழுத்து வரான் பாத்தியா ஒருத்தன் அருவிக்கு மேலால. ஹெல் போட் வாஷ்ரூம் இருக்கான் இங்க. ம்
எங்க சத்தம் கேக்குதுடா? அஞ்சால் இதுக்குள்ளே தானே.
வளைச்சு வளைச்சு வாட்டர் ஃபாலா இருக்கே bro. Fall fall water fall.
நான் வரப்பா, நீங்க போங்கடா, நீங்க போங்கடா.
இங்க இருந்து வேணும்னா ஒரு மாசம் போல வீடியோ எடுத்து போட்டு வரலாம் போல. வளைச்ச கண்டனா இருக்கு. Oh my god, oh my god. இங்க வா. விட பாத்தியா தட்டு தட்டு மாதிரி கிடக்கு அப்படியே. இங்கே தான் ப்ரோ கூடுதலாக மண் சரி வந்து வீடுகளை பார்த்தீங்களா இடிஞ்சு வந்து கீழே விழுறது கூட. என்ன உயரமான இடத்துல கட்டடம் கட்டிக்காங்க தானே, அது வந்து பார்த்தீங்கன்னா சேஃப்டி இல்லாத மாதிரி. இங்கே பாருங்க எவ்வளோ தூரம் நடந்து போகிறாங்கண்டு.
அந்த பட்ட பழம் தெரியுது.
கல்லு
அந்த மலை நடு மலை மலையை வளைஞ்சு வண்டி வந்து
அந்த தெரியுது, அந்த கோயில் தெரியுது. அதான் இந்த கோயில் நினைக்கிறேன்டா, சீதா அதான் நினைக்கிறேன்.
இது அதானா தெரியாது.
அங்கே வந்து நாங்கள், ஆனால் சரியா ஞாபகம் இல்லை, வா பார்ப்போம். அவர்கிட்ட கேட்டு
நம்ம சொல்லுங்களேன், வேற தெரியல நாளைக்கு.
அனுமான்டா கால்பட்ட தடம் இருக்கா, வாங்க அப்படியே அதையும் பார்ப்போம். சீதாலட்சுமி கோயிலோ இன்னும் கோயில் ராப்பா வா. பதினாறு கிலோமீட்டர். ஓ my God. சரி, நம்ம எடுத்து இந்த கட் பண்ணுவோம், அங்கே நடுவோம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம். வேறு ஒரு வீடியோ சந்திப்போம்.